ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம YouTube channel free online mehndi class போயிட்டுருக்குது. அதோட continue video class twenty two. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா கடைசி லாஸ்ட் வீடியோன்னு சொல்லலாம். இதை layout pattern and geometric pattern வந்து ரெண்டுன்னு பார்க்க போகிறோம். இதை மாதிரி ஒரு ஹேண்ட் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இல்லாட்டி ப்ராக்டிஸ் ஹேண்டுன்னு வந்து ஆன்லைனில் கிடைக்கும். அதை வந்து வாங்கினாலும் ப்ராக்டிஸ் போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதில் நம்ம பார்த்த டிசைனை வச்சு தான் போட போகிறோம். லேஅவுட் பேட்டர்ன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்ட்ரு டிசைன் வந்து கொடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஃப்ளவர்ஸ் வச்சு ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி என்னென்னா ஒரு ப்ரைடல் ஷார்ட்டப்லாம் பார்த்தோம் இல்லையா, அதை மாதிரி வச்சு ஆரம்பிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், ஓகேவா? அது ஸ்டார்டிங் வந்து நம்மளோட தான் ஸ்டார்டிங், ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கணும், சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து என்ன டிசைன் கொடுக்குறீங்கன்னா கிரிட்ஸு கிரிட்ஸு டிசைன் பார்த்தோம். அதாவது கட்டம் கட்டமாக போட்டு அதில் இந்த புள்ளி வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய டிசைன் வந்து பார்த்தோமா, அதை மாதிரி டிசைன் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் மெஹந்தி வச்சு ட்ரா பண்ணி காமிக்கல, என்னென்ன டிசைன் எங்கிட்ட கொடுக்கணும்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் தான் வந்து வரைஞ்சி சென்ட் பண்ணணும், ஓகேவா? இந்த ரெண்டு பேட்டர்ன் வந்து நீங்களாக ஒரு ஓன் கிரியேஷனில் வரைஞ்சி வந்து என்னை சென்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா cut work design. Cut work டிசைன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருபத்தஞ்சி சதவீதம் இடம், அதில் எழுபத்தஞ்சி சதவீதம் நம்ம வரைத டிசைன். அது ஃபுல்லும் இந்த ஸ்பேஸில் ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டு ஃபில் பண்ணி விட்டுறணும். இது கட் ஒர்க் டிசைன் பார்த்தா அது மாதிரி கொடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மெத்தடில் வந்து சொல்லிக் கொடுக்கணும். இதை நீங்கள் வந்து க்ரியேட்டிவானாலும் கொண்டு வரலாம், அது உங்களோட விருப்பம் தான், ஓகேவா? லேஅவுட் பேட்டர்ன் தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வளைவு இதை மாதிரி போடணும். வளைவுலே தான் ஃபினிஷிங் வர முடிக்கணும். அந்த வளைவு போட்டு அதுக்குள்ளே என்ன டிசைன் கொடுக்குறோமோ அது. ஃபிங்கர்ஸ் வந்து உங்களோட விருப்பம் தான், என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி வளைவு போடுறது வந்து லேஅவுட் பேட்டர்ன், சரியா? இதுக்குள்ளே என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக் பேட்டர்ன், ரெண்டாவது பேட்டர்ன், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இதுலேயும் அதே மாதிரி தான் பார்டர்ஸு, பார்டரில் பார்டர் டிசைன்லாம் கொடுத்து அதில் ஃப்ளவர்ஸோ ஏதோ ஒரு ஸ்டார்ட் பண்ணி இதை மாதிரி டிசைன் நான் போன லேஅவுட்டுக்கு சொன்னேன்னா அதை மாதிரி கொ போட்டுக்கோங்க. கட் ஒர்க்கு, அப்புறம் என்னது கிரிட்ஸு, அதை மாதிரி அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து ஹேண்டு உள்ளங்கையில் வந்து என்னென்னா வளைவு வந்திருக்கும். இதில் வளைவும் வரும். அப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கிராஸ் லைனு. இதே மாதிரி கிராஸ் லைன் கொடுத்து அதுக்குள்ளே ஏதோ ஒரு டிசைன் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும், க்ரியேட் பண்ணணும். ஸோ இதை மாதிரி வந்து கொடுக்கணும். இது வந்து ஜாமெட்ரிக் பேட்டர்ன். இதை மாதிரி நம்ம வந்து மெஹந்தி வந்து ப்ரைடலுக்கு போடலாம். ஸோ அதை மாதிரி அதை மாதிரி போட்டிங்கன்னா அது lay out pattern first model, இது ரெண்டாவது மாடல். இதுதான் பேசிக், சரியா? ப்ரைடலில் ப்ரைடல்னு போட்டிங்கன்னா இதை மாதிரி போட்டிங்கன்னா தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு டிசைன் வந்து க்ரியேட் பண்ணி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு புதுசாக சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா ஒரு நோட் இதுக்குன்னு போட்டுக்கோங்க. மெஹந்தி வச்சு ட்ரா பண்ணி வந்து எனக்கு சென்ட் பண்ணணும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். போன வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் வீடியோ இது. இதுக்கப்புறம் நான் எப்படி ரெக்கார்ட் நோட்டு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேட்டர்ன் பார்த்துருக்கோம், லேஅவுட்டு ஜாமெட்ரிக், சரியா? இது வந்து ப்ரைடலில் வந்து நம்ம இப்படி தான் வந்து போடணும். இந்த மெத்தடில் தான் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இது இல்லாமல் என்ன டிசைன்லாம் நம்ம போடலாம், சிம்பிளாக கேட்டாங்கன்னா அதில் அரபிக் டிசைன் போடலாம், மண்டாலா டிசைன் போடலாம், இதை மாதிரி வந்து போடலாம், சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி விடுங்க.
நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ரெக்கார்ட் நோட் போட்டதை பற்றி தான் சொல்லுவேன். லாஸ்ட் அவ்வளோ தான். யார் சீக்கிரம் முடிச்சு அனுப்புவீங்களோ உங்களுக்கு இ சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். யார் நல்லா என்கிட்ட ட்ரா பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், சரியா? ஸோ வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்க.